இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன சய்யதனா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபியி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதத்தின் இரண்டாவது ஜும்மாவிலே நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். எல்லாம் அல்ல ஏக இறைவன் மீதம் இருக்கின்ற நாட்களிலும் பகலெல்லாம் நோன்பு நோற்று இரவு வணக்கங்கள் செய்து நன்மைகளை அதிகம் அதிகமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை இந்த ஆண்டும் இனி வரக்கூடிய பல ஆண்டுகளிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமலான் மாதம் அதனுடைய சிறப்புகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே பேசுகின்ற பொழுது சிறப்பான ஒரு தலைப்பாக காரணமாக அவன் கூறுவது உலக பொதுமறையாம் அல் குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்ட மாதம். திருக்குர்ஆன் என்பது வெறுமனே ஓதுவதற்கு மாத்திரமல்ல, அதை ஓத வேண்டும், படிக்க வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த அளவிற்கு நாம் திருக்குர்ஆனுடைய வசனங்களை சிந்தித்து பார்க்கின்றோமோ அந்த அளவிற்கு நம்முடைய இறை நம்பிக்கை ஈமான் பலமாகிக் கொண்டே செல்லும் என்பதை இந்த மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அல் குர்ஆனுடைய வசனங்கள் எதுவாக இருந்தாலும் கூட எல்லாவற்றையும் நாம் சிந்திக்கலாம். திருக்குர்ஆனுடைய இரண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பகரா, பக்கரா சூராவுடைய ஆரம்பத்தை பாருங்கள், அலிஃப் லாம் மீம் அப்படின்னு தான் ஆரம்பிக்கும். இதுக்கு பேரு ஹுரூஃபே முகத்தஆ, தனித்தனி எழுத்துக்கள் என்று சொல்வார்கள். யாசீன் அது தனித்தனி எழுத்து தான். யா என்பது ஒரு எழுத்து, சீன் என்பது ஒரு எழுத்து. ஹா மீம், காஃப் ஹா ஐன் சாத், இதெல்லாம் சூராவுடைய ஆரம்பங்கள். இந்த ஆயத்துகளுக்கு மனிதர்களால் விளக்கம் சொல்லவே முடியாது. தப்சீர்களை நாம் திறந்து பார்த்தால் இந்த அலிஃப் லாம் மீம், யாசீன், ஹாமீம் போன்றவைகளுக்கு அல்லாஹு வ ரசூலுஹு அஅலமு, இதனுடைய பொருளை இதனுடைய கருத்தை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய திருத்தூதரும் தான் அறிவார்கள் என்றுதான் அதற்கு பொருள் போட்டிருப்பார்கள். தமிழ் தர்ஜுமாவை திறந்து பாருங்கள், அலிஃப் லாம் மீம் அப்படிங்கிறதுக்கு நேராக தமிழிலேயே அலிஃப் லாம் மீம் என்றே போட்டிருப்பார்கள். யாசின் என்பதற்கு யாசின் என்றே போட்டிருப்பார்கள். அப்ப அதை நம்மால் சிந்தித்து பார்க்கவே முடியாது. மற்ற வசனங்கள் இருக்கிறது, எந்த வசனத்தை நாம் எடுத்தாலும் கூட அதை நாம் சிந்திக்க சிந்திக்க நம்முடைய சிந்தனையில் புது வகையான கருத்துக்கள் தோன்றிக் கொண்டே செல்லும், நம்முடைய ஈமானும் அதிகரிக்கும் என்பதை இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அருமையானவர்களே, அல்லாஹு ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆன்ல ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் சிலவற்றை ஹராம் ஆக்கி வைத்திருக்கிறார். சென்ற வார ஜும்மாவிலே நாம் சொன்னதை போன்று ஹராமாக்கி இருக்கின்றார். ஆனால் அது ஏன் ஹராம் அப்படிங்கிற காரணத்தை சொல்லவில்லை. காரணத்தை சொன்னால் ஆயத்துகள் அதிகமாகும், நம்மால் படிக்க முடியாது, மனனம் செய்ய முடியாது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். எனவே தலைப்பு செய்திகளாக மதுவை அருந்தாதே, வட்டியை சாப்பிடாதே, விபச்சாரம் செய்யாதே, கொள்ளையடிக்காதே, கொலை செய்யாதே, இப்படியாக சில காரியங்களை அல்லாஹ் ஹராமாக்கி வைத்திருக்கின்றார். உணவை பொறுத்த மட்டிலும் உணவிலும் சில உணவு வகைகளை அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கின்றார். திருக்குர்ஆனுடைய பக்கங்களை நாம் திறந்து பார்க்கின்றோம். இரண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பக்கரா, அதுல நூற்றி எழுபத்தி மூன்றாவது ஆயத்துல இன்னமா ஹர்ரம அலைக்குமுல் மைத்தத்த வத்தம வலஹ்மல் ஹின்சீரி வமா உஹில்ல லிகைரில்லாஹி பிஹி. நான்கு வகையான உணவுகளை அல்லாஹ் இதிலே தடையாக சொல்லுகின்றார். ஒரு பிராணி, அறுத்து சாப்பிடுவதற்கு மார்க்கம் எந்த பிராணிகளை சுட்டி காட்டுகிறதோ அந்த பிராணி தானாக செத்துவிட்டால், ஆடு தானாக செத்துவிட்டது, மாடு தானாக செத்துவிட்டது, ஒட்டகம் தானாக செத்துவிட்டது, கோழி தானாக செத்துவிட்டது, இவைகளை சாப்பிடுவது ஹராம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குரானிலே சொல்லி காட்டுகின்றார். ஏன் ஹராம்? அதை திருக்குரான்ல சொல்லல, நீ சிந்தித்து பார், உனக்கு சிந்தனையிலே அது வரும் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். இரண்டாவதாக வத்தம, இரத்தம். அது மனித ரத்தமாக இருக்கட்டும், ஆடு மாடு கோழிகளுடைய ரத்தமாக இருக்கட்டும், எல்லா ரத்தமும் ஹராம். நீங்க பெரும்பாலான இஸ்லாமிய வீடுகள்ல இரத்த பொரியல் போட்டு சாப்பிடுதாங்க. புதுமண தம்பதிகளுக்கு நல்ல புஷ்டியா உண்டாகட்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பெரும்பாலான இஸ்லாமிய குடும்பங்கள்ல இரத்த பொரியல் வைத்து சாப்பிடுகிறார்கள். அது மலத்தை சாப்பிட்டதற்கு சமம். அல்லாஹ் என்றைக்கு ஹராம் என்று சொல்லிவிட்டானோ அதே மருத்துவம் என்பது நிச்சயமாக கிடையாது. மூன்றாவதாக அல்லாஹ் சொல்லுகின்றான், வலஹ்மல் ஹின்சீர், வலஹ்முல் ஹின்சீர், பன்றியின் இறைச்சி. அப்ப பன்றியின் குடல், பன்றியின் கிட்னி, பன்றியின் இதயம் அப்படின்னு நாம கேட்கக்கூடாது. ஹதீஸையும் நாம் திறந்து பார்க்க வேண்டும். ஹதீஸ்ல என்ன வருது அப்படின்னா பன்றியே ஹராம் என்று வருகிறது. குர்ஆனோடு ஹதீஸையும் நாம் இணைத்து பார்க்க வேண்டும். குர்ஆனை மட்டும் கொண்டு இந்த அகல குர்ஆன் ஒரு கூட்டம் இருக்குது, ஹதீஸ்லாம் அவங்க ஏத்துக்கிற மாட்டாங்க, குர்ஆனை மட்டும்தான் எடுப்பாங்க. குர்ஆனை மட்டும் வச்சு ஒருத்த வாழ முடியுமா என்றால் நிச்சயமாக வாழ முடியாது. ஏன்னா குர்ஆன்ல வந்து ஐந்து நேரங்கள் தொழுகுங்கள் இருக்குது. ஃபஜ்ருக்கு ரெண்டரை காத்து குர்ஆன்ல கிடையாது, லுகருக்கு நாலரை காத்து குர்ஆன்ல கிடையாது, அசருக்கு நாலரை காத்து குர்ஆன்ல கிடையாது, மக்ரிப் மூன்றரை காத்து, இஷா நாலரை காத்து, ஜும்மா ரெண்டரை காத்து குர்ஆன்ல கிடையவே கிடையாது. ஜும்மா அன்னைக்கு குத்துபா ஓதணும், குத்துபாக்கு பின்னால்தான் தொழுகணும். பெருநாள் அன்னைக்கு முதல்ல தொழுக வைக்கணும், ரெண்டாவது குத்துபா ஓதணும். குர்ஆன்ல எங்கேயுமே கிடையாது, ஹதீஸுக்குத்தான் வர வேண்டும். அந்த அடிப்படையில லஹ்முல் ஹின்சீர் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னா பன்றியின் இறைச்சி அப்படின்னு தான் சொல்லுகின்றான். அப்ப பன்றியினுடைய மற்ற பாகங்கள் ஹதீஸின் மூலமாக தடை செய்யப்படுகிறது. அடுத்து மூன்றாவதாக அல்லாஹ் சொல்லுகின்றான், வமா உஹில்ல லிகைரில்லாஹி பிஹி, அல்லாஹ் அல்லாதவர்களின் பெயர் சொல்லி அறுக்கப்பட்ட உயிரினங்கள்.
கோழி அறுக்கும் பொழுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அல்லாஹ்வுடைய திருநாமத்தை சொல்லிதான் அறுக்க வேண்டும். பிஸ்மி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி ஒருவர் கோழி ஆடு மாடுகளை அறுத்தால் அதை புசிப்பது ஹராம் அல்லாஹ் சொல்லுகின்றார். மற்றொரு வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். அதிலே கழுத்து நெரிக்கப்பட்டவை, அடிபட்டவை, மேட்டிலிருந்து உருண்டு செத்தவை, வனவிலங்குகள் சாப்பிட்டவை, தமக்குள் மோதிக்கொண்டவை, இவைகளெல்லாம் ஹராம் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனங்கள் மூலமாக தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். அருமையானவர்களே, ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி புகாரியில இரண்டாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு, அப்பதான் மக்கா வெற்றி அடைகிறது, ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு மக்காவில் வைத்துக் கொண்டு சொன்னார்கள், இன்னல்லாஹ ஹர்ர இன்னல்லாஹ வரசூலஹு. கவனிச்சு கேட்கணும், அல்லாஹ்வும் ஹராமாக்கி விட்டான், அல்லாஹ்வுடைய திருத்தூதரும் ஹராமாக்கி விட்டார்கள். இப்ப ஆண்களை பொறுத்த மட்டிலும் முஸ்லிமான ஆண்கள் தங்கம் அணிவது கூடாது, பட்டாடை அணிவது கூடாது. இந்த ஆண்கள் வந்து தங்கம் அணிவது கூடாது, பட்டாடை அணிவது கூடாது, குர்ஆன்ல எங்கேயுமே கிடையாது. அப்ப அகல குர்ஆன் என்ன செய்வாங்க? கழுத்துல தங்கச்செயின் போட்டுக்கிடுவாங்க, பிரேஸ்லெட் போட்டுக்கிடுவாங்க, தேவையான ஒட்டியானம் கூட ஆண்கள் போட்டுக்கிடுவாங்க, பட்டாடைகளை உடுத்திக் கொள்வார்கள். அவங்கள்ட்ட போய் காரணம் கேளுங்க, குர்ஆன்ல இல்ல, நாங்க அணிகின்றோம் என்று சொல்வார்கள். ஆனால் ஹதீஸில் தான் வருகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலது கையில் தங்கத்தையும் இடது கையில் பட்டாடையும் வைத்துக் கொண்டு இந்த ரெண்டையும் என் சமுதாயத்தில் வாழக்கூடிய ஆண்களுக்கு நான் ஹராமாக்கி விட்டேன், பெண்களுக்கு நான் அனுமதித்திருக்கிறேன். பெண்கள் நைட்டி கூட பட்டுல போடலாம், தங்கத்தால செயின் அள்ளி போட்டுக்கலாம், அவங்களுக்கு தடையே கிடையாது. ஆனால் ஆண்களை பொறுத்த மட்டிலும் ஆபரணம் என்று வருகின்ற பொழுது மோதிரமோ செயினோ எதுவுமே அணிவது கூடாது. சரி, ஆண்கள் சட்டையில வந்து தங்க பட்டன் வைக்கலாமா? தாராளமாக கூடும். அது அணிகலன் அல்ல, அணிகலன் தான் அணிவது கூடாது. தங்கப்பல் வைத்துக் கொள்ளலாம், தங்கத்துல ஒரு மூக்கை செஞ்சு வச்சுக்கலாம். சஹாபாக்கள் வச்சிருக்கிறாங்க, தங்கத்திலே மூக்க செய்து ஒரு சஹாபிக்கு போர்ல மூக்கு அருந்து விடுகிறது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு அனுமதி கொடுத்தாங்க, தங்கத்துல செய்யலாமான்னு கேட்டார். தங்கத்துல செஞ்சு வச்சுக்கிங்க, நமக்கும் வசதி இருந்தா அகடி மூக்கு அறுத்துட்டு மெனக்கிட்டு வைக்க கூடாது. மார்க்கம் அதை தடுக்கிறது. நமக்கு மூக்குல ஏதாவது பழுது ஏற்பட்டு ஒரு டாக்டர் சொல்றாரு, நீங்க தங்கத்துல ஒரு மூக்கு மாதிரி செஞ்சு வச்சாதான் உங்களுக்கு மூக்கு மூக்கா இருக்கும் அப்படின்னா தாராளமாக வைத்துக் கொள்ளலாம். ஒரு மருத்துவர் சொல்கிறார், உங்களுக்குள்ள நோய் குணமாகணும் அப்படின்னா நீங்க தங்க மோதிரம் போடணும், தங்க பிரேஸ்லெட் போடணும், காது கொடுத்து கேட்பது கூடாது.
ஏனென்று சொன்னால் ஹராமுல அல்லாஹ் மருத்துவத்தை வைக்கவில்லை. தங்க பட்டன் போட்டுக்கலாம், மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. ஆனால் தங்க பாத்திரங்களிலே சாப்பிடுவதோ தங்க பாத்திரங்களில் அருந்துவதோ இந்த சமுதாயத்தை பொறுத்த மட்டிலும் ஆண்களுக்கும் ஹராம், பெண்களுக்கும் ஹராம். சில திருமணங்கள்ல நம்ம பார்க்கிறோம், புதுமண தம்பதிகளுக்கு என்ன செய்வாங்கன்னா தங்க டம்ளர்ல தங்க ஸ்பூனை போட்டு பாலும் பழத்தையும் கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்நிய ஆண்கள், அந்நிய பெண்கள், மற்ற சமுதாயத்தை சார்ந்த ஆண்கள் பெண்கள் எல்லாமே வீடியோ எடுப்பாங்க. கடைசியில வீடியோ எடுக்கிறவன் அவனும் கொஞ்சம் கொடுத்துக்குவான் புதுமண தம்பதிகளுக்கு. இது ஹராமா ஹராம் இல்லையா? இதை சொல்லப்போனா நம்ம எல்லாம் கிறுக்கென்கிறது இந்த சமுதாயம். காலத்திற்கு தோதுவாக நம்முடைய கோலத்தை மாற்ற வேண்டும் என்று நம்ம காதுபடவே பேசுறாங்க. இந்த காலத்துல ஆண்கள் தங்கம் போட்டால் என்ன, நீ போடு, மறுமையில அல்லாஹ் உனக்கு என்ன செய்வான் தெரியுமா? நரகத்துல தூக்கி போட்டு உனக்கு நெருப்பால் ஆன ஒரு மோதிரத்தை கையில் போடுவான். நான் சொல்லல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இந்த உலகத்திலே யார் பட்டாடை அணிவாரோ ஆண்கள், அவர்கள் மறுமையிலே பட்டாடை அணிய மாட்டார்கள். பட்டாடை அணிய மாட்டார்கள் என்ன அர்த்தம்? பட்டாடை என்ன நரகத்திலே அல்லாஹ் கொடுத்துக்கிட்டு இருப்பான். இந்த ரோடு போடுறதுக்கு தார் இருக்குத, தார் கீழே என்னன்னு சொல்லுவாங்க, அந்த தாரினால் செய்யப்பட்ட ஆடைகள் தான் நரகவாதிகளுக்கு அணியப்படும். தாரால் செய்யப்பட்ட ஒரு ஆடையை அணிஞ்சுக்கிட்டு நம்ம வெயில்ல நடக்க முடியுமா? அப்ப நரக நெருப்புல தூக்கி போட்டா என்ன வேதனை இருக்கும்? இதையெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு பெரும்பாலான திருமணங்களுக்கு வரக்கூடிய ஆண்கள் அவங்க கல்யாணத்துல வாங்கியிருப்பாங்கல்ல பட்டார, அதை அணிந்து கொண்டு மணமகளுக்கு நிகராக அவர் மாலைகளை, அதாவது தங்க மாலைகளை அணிந்து கொண்டு வரக்கூடிய காட்சிகளை எல்லாம் இன்றைக்கு சமூகத்திலே கண்கூடாக பார்த்து வருகின்றோம். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபத்ஹு மக்கால மக்காவுடைய வெற்றி தினத்தில் சொன்னார்கள், இன்னல்லாஹ வரசூலஹு ஹர்ரம பைஅல் ஹம்ரி, மதுவை விற்பதை தடை செய்தார்கள். மதுவை மட்டும் இல்லைங்க, பாருக்கு பக்கத்துல, டாஸ்மாக்கு பக்கத்துல மதுப்பிரியர்களுக்கு தேவையான கண்ணாடி குவளை, தண்ணி பாட்டில், ஊறுகாய், சுக்கா, மீன், இதையெல்லாம் வச்சு நம்ம விற்கலாமா? அவர்களுக்கு எந்த வகையிலும் நாம் உதவி செய்வது கூடாது. பெரும்பாலான பெட்டி கடைகள்ல என்ன செய்யறாங்கன்னா, மதுப்பிரியர்கள் அருந்தக்கூடிய பிளாஸ்டிக் டம்ளர், அந்த தண்ணீர் பாக்கெட்டு, இதையெல்லாம் வச்சு வியாபாரம் செய்யறாங்க. ஹராம். மதுப்பிரியர்களுக்கு எந்த வகையிலும் நாம் ஒத்து போகவே கூடாது. ஒரு ஆள் கேட்கிறாரு, நம்ம பள்ளியாசலுக்கு முன்னால நிக்கிறோம், பாய் டாஸ்மாக் எங்க இருக்கு, நம்ம வழிகாட்ட கூடாது. சில பேர் பைக்கில் உட்காருங்க, நான் போய் உங்களை விடுதேன் அப்படிங்கிறாங்க. இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியம் அல்ல.
ஒருத்தர் நோயோடு வாராரு, பை ஆஸ்பத்திரி எங்க இருக்கு, பைக்கில் உட்கார வச்சு தாராளமா போய் நம்ம விடலாம். ஒரு தவறு செய்வதற்காக ஒருவரை நான் கொலை செய்யணும், அவன் தெரு எங்க இருக்கு அப்படின்னு கேட்கிறார் ஒருத்தர், நம்ம பைக்கில போயா விட்டுட்டு இருப்போம். அப்ப அந்த ஹராமை மாத்திரம் செய்வதற்கு தயங்குகின்ற நாம் டாஸ்மாக்கை காட்டுவதற்கு வழி சொல்வது, கூட்டு போய் விடுவது, என்னவோ இவர் இறை தூதர் மாதிரி கூட்டு போய் விடுதாராம். இதெல்லாம் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட காரியங்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பன்றிகளை விற்பதையே அல்லாஹ் தடை செய்தான். அப்ப பன்றிகளை விற்பது என்று சொன்னா அதுல இறைச்சியும் வரும், குடலும் வரும், குந்தாணியும் வரும், கிட்னியும் வரும், ஹார்ட்டும் வரும், ரத்தமும் வரும், எல்லாமே அதில் அடங்கும். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் லஹ்முல் ஹின்சீரின் அவன் சொல்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பன்றியே ஹராம் என்று சொன்னார்கள். வல் மைத்தத்தி, செத்த பிராணிகளை விற்பனை செய்வதையும், வல் ஹின்சீரி, பன்றியை வியாபாரம் செய்வதையும், வல் அசுனாமி, சிலைகளை வியாபாரம் செய்தல். சில கடைகள்ல பார்த்தா அப்படின்னா சாமி படங்களை எல்லாம் வியாபாரம் செய்யறாங்க இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள். நாம கூட சில தினங்களுக்கு முன்னால், சில ஆண்டுகளுக்கு முன்னால இந்த கடைகள்ல காலண்டர் அடிச்சு விற்பாங்க, கொடுப்பாங்க, அன்பளிப்பா கொடுப்பாங்க. முஸ்லிம்களுக்கு தர்கா படம் போட்டது, மக்கா மதீனா படம் போட்டது. சகோதர சமுதாயத்தவர்கள் இந்துக்களாக இருந்தால் அவர்களுக்கு சாமி படம் பதித்தது, கிறிஸ்தவர்களாக இருந்தால் ஆலயம் படம், இயேசுநாதர் படம், இதையெல்லாம் கொடுப்பார்கள். கொடுக்குது மட்டுமல்லங்க, ஊக்குவிக்கிறாங்க, நீங்க இதையெல்லாம் வணங்குங்க அப்படின்னு. நாம கூட பல கடைகள்ல போய் ஏறி இறங்கணும். நீங்க எதுவுமே போட வேணாம், இயற்கை காட்சிகளை நீங்கள் அச்சிடுங்கள், பூக்களை நீங்கள் அச்சிடுங்கள், யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். பூக்களை வைத்து யாருமே பூஜை பண்ண மாட்டாங்க, அது வீட்டுல அழகுக்கு மாட்டி வைப்பார்கள். அப்போ சிலைகளை வியாபாரம் செய்வதும் அந்த சாமி படங்களை வியாபாரம் செய்வதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்தார்கள். ரசூலுல்லாஹ்ட்ட சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல வந்து படகுகள் இருந்தது, கப்பல்கள் கிடையாது, இயந்திர கப்பல்கள் கிடையாது. நாமெல்லாம் பாடங்களை படிச்சிருப்போம், பாய்மர கப்பல். பாய்மர கப்பல்னா காற்று எங்கே அடிக்கிறதோ அதை நோக்கி அந்த கப்பல் சென்று கொண்டே இருக்கும். அந்த பாய்மர கப்பலுக்குள்ளால் தண்ணீர் புகாமல் இருப்பதற்காக என்ன செய்வாங்கன்னா, தானாக செத்த பிராணியின் கொழுப்புகளை எடுத்து அந்த படகுகள்ல தடவுவாங்க. மெழுகை தடவினால் எப்படி தண்ணீர் உள்ளே வராதோ, தண்ணீர் ஒட்டாதோ, அது போன்று பிராணிகளினுடைய கொழுப்புகளை தடவினால் தண்ணீர் உள்ளே நுழையாது. அப்ப தடவுறாங்களே, இப்படி தடவலாமா அப்படின்னு சஹாபாக்கள் கேட்கிறாங்க. நாக்கில தடவுறதல்ல, சாப்பிடுவதல்ல, ஒரு வாகனத்தில் தடவலாமா என்று கேட்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கூடாது என்று சொன்னார்கள். அதே நேரத்தில் இன்னைக்கு நாம பார்க்கிறோம், பெண்களை பொறுத்த மட்டிலும் முகத்திற்கு கண்ட கண்ட கிரீம்லாம் போடுவாங்க.
முகத்தை நல்லா இருக்கிற முகத்தை கிளவி முகம் மாதிரி ஆக்குறதுக்கு கண்ட கண்ட கிரீம்லாம் போடுவாங்க. அந்த கிரீம்கள்ல கூட தானாக செத்த பிராணியின் கொழுப்புகள் கலக்கப்படுகிறது. பன்றியினுடைய கொழுப்புகள் அதிலே கலக்கப்படுகிறது. இப்ப நாம விரும்பி வாங்கி சாப்பிடுகின்ற சில வகையான இனிப்பு சாக்லேட் அதில் கூட பன்றியினுடைய கொழுப்பு கலக்கப்படுகிறது என்று தெரிந்தால் அதை நாம் சாப்பிடுவது ஹராம், நம் குழந்தைகளுக்கு கொடுப்பது ஹராம். ஆனா இன்னைக்கு அதைத்தான் நாம என்ன செய்கிறோம், பிறந்த நாள்ங்கிற பேர்ல கிலோ கணக்கில் வாங்கி வரக்கூடிய எல்லாருக்கும் ஆலிம்கள் கூட அவங்க வாயிலும் திணிச்சிருந்தாங்க. ஆலிம் சார் நீங்களும் பறக்கத்துக்கு ரெண்டு சாப்பிடுங்க. அதுல தெளிவாவே போட்டிருக்கிறான் பன்றியின் கொழுப்பு. அதை பாருங்க, E one E two E W அப்படிலாம் போட்டிருப்பாங்க. அதனுடைய குறியீடுகள் என்ன, எந்தெந்த கொழுப்புகள் கலக்கப்படுகிறதோ அதனுடைய குறியீடுகளை அதிலே பதிவு செய்திருப்பார்கள். அதை பார்த்து நாம் வாங்க வேண்டும், அதை பார்த்து விற்பனை செய்ய வேண்டும். இல்லை என்றால் பன்றி இறைச்சியை விற்பனை செய்த குற்றத்திற்கு நானும் நீங்களும், சாப்பிட்ட குற்றத்திற்கு நானும் நீங்களும் ஆளாக்கப்படுவோம் என்பதையும் இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அருமையானவர்களே, ஒரு காலகட்டத்தில் இஸ்லாமிய சமூகம் பன்றிங்கிற வார்த்தையை கூட உச்சரிக்க மாட்டாங்க. பன்றின்னு சொல்லிட்டாங்கன்னா உடனே ஒளி செஞ்சிருவாங்க, வாயை கொப்பளிச்சிருவாங்க. அதெல்லாம் தேவையில்லை. அப்படி இருந்தால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆன்ல பன்றிங்கிற வார்த்தையை சொல்லியிருப்பானா? பன்றிங்கிற வார்த்தை குர்ஆன்ல நாலு இடங்கள்ல வருது. பன்றிகள் பன்மையாக ஒரு இடத்தில் வருகிறது. அப்ப அல்லாஹ்வுக்கு தெரியாதா சொல்லக்கூடாது என்று? யாரையும் திட்டுவதாக இருந்தால் பன்றி அப்படின்னு திட்டுவது கூடாது. மற்ற விலங்குகளின் பெயர்களை சொல்லி திட்டுவதும் கூடாது. நல்லா பாருங்க, ஒரு ஆளை பார்த்து பன்றிங்கிறோம் கோபம் வந்துடும். சிங்கன்னு சொல்லி பாருங்க, காலரை தூக்கி விட்டுட்டு இருப்பாரு. ரெண்டும் ஐந்தறிவு தானே. அப்ப ஒன்றை சொன்னால் கேவலம், ஒன்றை சொன்னால் வீரம். அந்த அடிப்படையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்ப பன்றிங்கிற வார்த்தை குர்ஆன்ல ஐந்து தடவை வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஒரு ஆள் குர்ஆனை ஓதும் பொழுது பன்றிங்கிற வார்த்தையை உச்சரிச்சா அவனுக்கு ஐம்பது நன்மை கிடைக்கிறது. ஏன்னா ஒரு எழுத்திற்கு ஒரு நன்மை. லா அகூலு அலிஃப் லாம் மீம் ஹர்ஃபுன் வாஹிதுன். அலிஃப் லாம் மீம் என்பதை ஒரு எழுத்து என்று நான் சொல்ல மாட்டேன். அலிஃபுன் ஹர்ஃபுன் லாமுன் ஹர்ஃபுன் மீமுன் ஹர்ஃபுன். அலிஃப் என்பது ஒரு எழுத்து, அதுக்கு பத்து நன்மை. லாம் என்பது ஒரு எழுத்து, அதுக்கு ஒரு பத்து நன்மை. மீம் என்பது ஒரு எழுத்து, அதுக்கு ஒரு பத்து நன்மை. அலிஃப் லாம் மீம் என்று நான் சொன்னால் நீங்கள் அதை காதால் கேட்டால் இப்ப எனக்கு முப்பது நன்மை, உங்களுக்கு முப்பது நன்மை.
ஹின்சீர்ங்கிற வார்த்தையை குர்ஆனை ஓதும் போது நம்ம உச்சரிக்கிறோம், ஐம்பது நன்மை. ஷைத்தான்கிற வார்த்தையை நம்ம உச்சரிக்கிறோம், அதுக்கு ஐம்பது நன்மை. ஃபிர்அவுன்கிற வார்த்தையை நம்ம உச்சரிக்கிறோம், ஐம்பது நன்மை. இப்லீஸ்ங்கிற வார்த்தையை நம்ம உச்சரிக்கிறோம். இந்த இப்லீஸ் பேர்லாம் பாருங்க, குர்ஆன்ல அஞ்சு எழுத்தா தான் இருக்குது. ஹின்சீர் அஞ்சு எழுத்து, ஃபிரௌன் அஞ்சு எழுத்து, ஷைத்தான் அஞ்சு எழுத்து, இப்லீஸ் அஞ்சு எழுத்து. மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல காரூன் ஒருத்தன் இருந்தா, அது அஞ்சு எழுத்து. இந்த ஷைத்தான்கள் பேரு ஃபுல்லா அஞ்சு எழுத்துல அல்லாஹ் கொண்டு வந்திருக்கிறான். ஆகாண்டி தஸ்பீ மணியை கையில வச்சுட்டு ஹின்சீரு ஹின்சீரு சைத்தான் சைத்தானா ஐம்பது நன்மை கிடைக்காது. குர்ஆனை ஓதும் பொழுது ஒருவர் அந்த வார்த்தையை உச்சரித்தால் சைத்தாங்கிற பேரை சொன்னதுக்காக வேண்டி ஐம்பது நன்மை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, பன்றி ஏன் ஹராமாக்கப்பட்டது? இப்ப நாம சிந்தித்து பார்க்கின்றோம். ஏன் அல்லாஹ் பன்றியை பன்றி இறைச்சியை ஹராமாக்கினான்? அது வந்து மனித கழிவை சாப்பிடுகின்ற காரணத்தினால் ஹராம் என்று சில பேர் சொல்லுவாங்க. அது உகந்த காரணம் அல்ல. ஏன்னா கோழி கூட மனிதனுடைய கழிவை சாப்பிடுகிறது. கோழியை நம்ம என்ன சாப்பிடாமையா இருக்கிறோம்? நோம்பு திறக்கும் போதும் கோழி தான், சகர்லையும் கோழி தான். சில பேருக்கு அது இல்லாம இறங்கவே மாட்டேங்குது. அப்ப கோழி அது மலத்தை சாப்பிடுகின்ற காரணத்தினால் அது வந்து தடை செய்யப்படவில்லை. இப்ப எனக்கு உங்களுக்கு வியர்வை சுரப்பிகள் இருக்கிறது. நம்ம உடம்புல நமக்கு தெரியாம கோடிக்கணக்கான சிறு சிறு துவாரங்கள் இருக்கிறது. அதனால்தான் நம்மளுக்கு வியர்வை வருகிறது. அந்த வியர்வை சுரப்பி இருக்கிற பன்றிகளுக்கு கிடையாது. அதுதான் பன்றிகள் என்னைக்கு பார்த்தாலும் சாக்கடைகளையும் சகதியிலையும் தான் தன்னுடைய வெப்பத்தை தணித்துக் கொள்வதற்காக அது உருண்டு கொண்டே கிடக்கும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஆட்டு இறைச்சி, மாட்டு இறைச்சி, கோழி இறைச்சி இவைகளில் உள்ள கொழுப்பை விட பன்றியின் இறைச்சியில் தான் கொழுப்புக்கள் அதிகம். பன்றி இறைச்சி நூறு கிராம்ல ஐம்பது கிராம் கொழுப்பு தான் இருக்கிறது. இறைச்சியா தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். ஆனா அது கொழுப்பு பாதிக்கு பாதி இருப்பதாக இந்த ஆயத்தை வைத்து இன்னைக்கு ஆராய்ச்சியாளர்கள் சிந்தித்து நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். மனிதனுக்கு தீங்கு செய்யக்கூடிய ஒட்டுண்ணிகள் கண்ணுக்கே தெரியாது. அந்த ஒட்டுண்ணிகள் பன்றியின் இறைச்சியில் அதிகமாக காணப்படும். மைக்ரோஸ்கோப் கருவியை வைத்து பார்த்தால் அந்த ஒட்டுண்ணிகள் கண்ணுக்கு தெரியும். நல்ல பார்வை உள்ளவர் எந்த கருவியும் இல்லாம அந்த இறைச்சியை கையில வச்சு பார்த்தார் அப்படின்னா அந்த ஒட்டுண்ணிகள் கண்ணுக்கு தெரியவே தெரியாது. சரி, இப்ப ஆடு மாடு கோழிகள்ல இறைச்சிகள்ல அந்த மாதிரி கிருமிகள் இருந்தால் கொதிக்க வைக்கும் பொழுது அந்த கிருமிகள் செத்துவிடும். ஆனா பன்றியில் உள்ள ஒட்டுண்ணிகள் இருக்குத, நீ எவ்வளவுதான் கொதிக்க வச்சாலும் சரிதான், வந்து பாருதான் நிற்கும். அந்த ஒட்டுண்ணிகள் சாகவே சாகாது. சாப்பிடுகின்ற பொழுது நம்முடைய உடலுக்குள்ளால் சென்று பல வகையான ஊறுகளை நோய்களை அது உண்டாக்கும் என்பதாக இன்றைக்கு மருத்துவ உலகம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. இன்னைக்கு உலகத்தை அச்சுறுத்தக்கூடிய மூளை காய்ச்சல், மூளை காய்ச்சல் ஏன் ஏற்படுகிறது?
பன்றியை கடித்த ஒரு கொசு நம்மையோ அல்லது மற்றவர்களை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் கடிக்குமானால் அந்த கொசு கடித்தவர்கள் யாவருமே அந்த பன்றி காய்ச்சலுக்கு, மூளை காய்ச்சலுக்கு அவர்கள் ஆளாகி விடுவார்கள் என்பதையும் இன்றைக்கு அறிவியல் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. இன்னும் நாம் சிந்திக்க சிந்திக்க அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பன்றியை ஏன் ஹராமாக்கினான் நீங்க சிந்திக்கலாம். போய் பாருங்க, கூகுள்ல போய் பாருங்க. அமெரிக்கா விஞ்ஞானிகள், ஜப்பான் விஞ்ஞானிகள், ஆனா அவங்க சாப்பிட்டே தான் இருக்கிறாங்க. பன்றிக்கு ஒரு கெட்ட குணம் என்ன தெரியுமா? தன் துணைவியை மற்ற ஆண் பன்றிகளுக்கு விருந்தாக ஆக்கும். எனவேதான் அந்த இறைச்சியை சாப்பிடக்கூடியவர்களும் மேலை நாடுகள்ல தன் மனைவியை அடுத்தவனுக்கும் அடுத்தவன் மனைவியை இவனும் அனுபவிக்கக்கூடிய ஒரு மோசமான சூழ்நிலையை இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். அதனால்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பன்றியை ஹராமாக்கினான் என்பதை இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. தாமாக செத்தவை ஏன் ஹராம், இரத்தம் ஏன் ஹராம் என்பதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் பார்த்துக் கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனை விளங்கி நம்மோடு அண்டி வாழக்கூடிய சகோதர சமுதாயத்தவர்கள் அவர்களுக்கு நாம எடுத்து சொல்லணும். அவங்கள பல பேர் என்ன செய்றாங்க அப்படின்னா, சாப்பிடுவதோடு மட்டுமின்றி நம்மையும் பார்த்து சாப்பிட்டு பாருங்க பாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நாம் வந்திருக்கின்றோம். அவர்களுக்கு குர்ஆனுடைய வசனங்களையும் அவருடைய விளக்கங்களையும் தெளிவாக எடுத்து சொல்லி ஆயிரம் பேர்ல ஒருத்தன் திருந்தினா போதும், இந்த உலகம் உலகத்தை விட சிறந்தது நமக்கு கிடைத்த சமம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அப்படிப்பட்ட தாயிகளாக என்னையும் உங்களையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.